ஒரு அழகான கிராமத்தின் ஓரத்தில் பழைய வேலை அறை ஒன்று இருந்தது. அந்த அறையில் பல விளக்குகள் மற்றும் கருவிகள் இருந்தன. அந்த தூரிகைகளின் நடுவில் சிறிய பித்தளை கலசம் போல ஒரு விளக்கு இருந்தது. அதன் பெயர் லூமி. லூமியின் அகல் ஒளி மிக குறைவாக இருந்ததால் மற்ற விளக்குகள் அதை ஒற்றுமையற்றது என நகைச்சுவைப்படுத்தின. ஆனால் லூமி ஒவ்வொரு நாளும் ஒரு பெரிய ஒளியாக மாற வேண்டும் என்று கனவு கண்டது. அந்த மாலையில் ஒரு மாபெரும் புயல் கிராமத்தில் வந்து பட்டது. மின் இணைப்பு தடைப்பட்டது. கிராமம் முழுவதும் இருட்டாகி காய்ந்தது. மக்கள் அச்சத்துடன் தங்களின் வீடுகளில் இருந்தனர். அந்த நேரத்தில் கார்த்திக் என்ற பதிமூன்று வயது சிறுவன் அவசர விஷயங்களை கேட்கச் செல்ல வேண்டிய சூழலில் இருந்தான். அவன் ஒரு சிதைந்த மின் விளக்குடன் வேலை அறைக்குச் சென்று லூமியை பார்த்தான். கார்த்திக் லூமியை கைகளில் எடுத்து, உன் ஒளி சிறியதாயிருக்கும், ஆனால் இதை நான் பாதுகாக்கிறேன் என்றான். லூமி பயமுடன் இருந்தது. ஆனால் கார்த்திக் அதை நம்பிக்கை கொடுத்தான். மழையும் காற்றும் சூறாவளியாக இருந்தாலும் கார்த்திக் தனது கைகளால் லூமியை பாதுகாத்து மக்கள் பாதுகாப்பான இடத்துக்கு சென்றார்கள். கார்த்திக் லூமியை கிராமத்தின் மையத்தில் உள்ள கல்லறையில் வைத்தான். லூமியின் ஒளி மெதுவாக பிரகாசமாகியது. மக்கள் லூமியின் துணிச்சலால் உற்சாகமடைந்து தங்களின் மின்விளக்குகளை எடுத்து வந்து ஒன்றிணைந்து கிராமத்தை ஒளிமயமாக்கினர். அடுத்த நாள் காலை கிராமம் சூரிய ஒளியில் அழகாக குளித்தது. காற்றின் ஓசை இனிமையாக இருந்தது. மக்கள் மகிழ்ச்சியுடன் தங்கள் நாளை தொடங்கினர். கிராம மக்கள் லூமியை மையத்தில் வைத்து அது ஒளிக்கான ஒரு அடையாளமாக பாராட்டினர். கார்த்திக், சிறிய ஒளி கூட இருளை போக்கி மக்களின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்றார். இதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, சிறிய உதவி கூட பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.